உலகத்தில் இருக்கிறவங்களாம் என்னை மதிக்கணும் உலகத்தில் இருக்கிறவங்க என்னை சாமி சாமின்னு கும்பிடணும் உலகத்தில் இருக்கிறவங்களாம் என் காலில் ஓடணும் அப்படின்ற ஆசையை நான் வளர்த்தாவே எனக்கும் கடவுளுக்கும் தொடர்பே இல்லைன்னு அர்த்தமா சிறப்பு சிறப்பு சுவாமி சில பேர் வந்து ரொம்ப பக்தியாக இருப்பாங்க இறை வழிபாடு பண்ணிட்டு இருப்பாங்க பூஜை புனஸ்காரம் சம்பிரதாயத்தில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் சிறப்பாக செய்வாங்க சரி ஆனாலும் அப்படிப்பட்டவங்களோட அவளோட தொடர்ந்து துன்பம் வந்துகிட்டே இருக்கும்னு வந்து போவாங்க இதுக்கு என்ன சுவாமி காரணம் கடவுள் மனிதனை நெருங்க நெருங்க துன்பம் வந்துடும் ஓ கடவுள் மனிதனை விட்டு விலக விலக இன்பம் வந்துடும் இது அறியாத பேசுவாங்க நான் இவ்வளவு பக்தி பண்றேன் கஷ்டம் வருது அவர் சாமியை அவர் சொன்னாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தா எந்த மகானாவது காரில் போனானா இல்ல எந்த மகானுக்காக சோறு இருந்ததா உண்மையான மகான் யாருக்குமே இல்லை இல்லை ஏன் கடவுள் நெருங்கிட்டான் அதனால அவனுக்கு சோறு கிடைக்கல பிரமாதம் அதனால் எவன் ஒருத்தன் அதிகமா கஷ்டப்படுறானோ கடவுள் பக்தியில கஷ்டப்படுவேன் சாதாரண